ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வேலை வேணும் வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபைனலாக வந்து ஒரு வேலைக்கு வந்து அவங்களே வந்து முயற்சி எடுத்து வந்து போனாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை எதுக்குடா வந்தோம், எதுக்குடா இங்கே வந்து வேலைக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி நிலைமையை வந்து உண்டாக்கிட்டாங்க. யாருடைய கம்பெனிக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, Rajeswari group of company R G C அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு வந்து போயிருக்காங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த முண்டம் தாங்க ராஜேஸ்வரியோட கம்பெனிக்கே வந்து வேலைக்கு வந்து போயிட்டாங்க. ஐயோ என்னடா இது, இப்போ கம்பெனிக்காக வந்து வேலைக்கு வந்திருக்கோம், இது அவளோட கம்பெனியாச்சே, இவ கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்திருக்கோன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து அசிங்கப்படுத்திடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பதுங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து வேலையை வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வேலையை வந்து செஞ்சு முடித்தாலுமே வந்து பணத்தை வந்து வாங்கி பர்ஸ்குள்ளே வந்து வைக்கிறம்போது கரெக்டாக வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் என்னடி இது, என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்க இந்த கம்பெனியில், உனக்கு வந்து இங்கே யார் வந்து வேலை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி வந்து கேட்டதும் உடனே நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து நான் நான் இங்கே வந்து வேலை செஞ்சுருக்கேன், நீ அதுக்கான கூலியை வந்து கொடுத்துருக்காங்க எனக்கு அவங்க, அதை கேட்குறதுக்கு வந்து நீ யார், நீ இந்த கம்பெனியோட ஓனராக இருந்தா என்ன, எதாக இருந்தால் எனக்கு என்ன, நீ வந்து கேட்க முடியாது, நான் வேலைக்கு வந்தது அவங்கக்கிட்ட, அவங்க தான் வந்து எனக்கு வந்து சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க, நீ வந்து பேச தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து மல்லியை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து அந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. கூட வேலை செய்கிறவங்களும் வந்து சரி, அவங்களும் சரி, எல்லாருமே வந்து சரி, பயங்கரமாக அசிங்கம் வந்து படுத்திட்டாங்க. எப்படா வந்து மல்லி வந்து இந்த கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களுக்கு வந்து எப்படி தெரியும்? அதுவும் க்ளீனிங்கு ப்ராசஸ்க்கு தான் வந்து வந்தது. அது தரையை துடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸை துடைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு துடைக்கிற வேலைக்கு தான் வந்து வந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து மல்லியை வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதில் ஏதோ ஒரு உள்குத்து வேலை வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து புரிய வருது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.